அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாவடக்கம் நன்மை பயக்கும். மனிதனுடைய ஒவ்வொரு சொல்லும் எழுதப்பட்டு பதிவு செய்யப்படுகிறது. அவனுடைய ஒவ்வொரு செயலும் கண்காணிக்கப்பட்டு கவனமாக பாதுகாக்கப்படுகிறது. மனிதன் உதிர்க்கும் ஒவ்வொரு வார்த்தைக்கும் அவனே பொறுப்பாளி. அவன் தனது நாவை அடக்கி பேச வேண்டும். தனது வார்த்தையை அளந்து பேச வேண்டும். மனிதனிடம் ஏற்படும் தவறுகளில் அதிகமானவை அவனின் நாவினால் ஏற்படுகிறது என்று நபிகநாயகம் அவர்கள் கூறியுள்ளார்கள். மனிதனின் வலப்புறத்திலும் இடப்புறத்திலும் அமர்ந்து எடுத்தெழுதும் இரு வானவர் அதை எழுத எதிர்பார்த்து தயாராக இருக்கின்றனர். மனிதனை வம்புக்கு இழுப்பதில் நாவின் பங்கு அபரிதமானது. மனிதனை மாட்டி விடுவதிலும் நாவின் பணி பொல்லாதது. மனிதனை உயர்ந்த அரியணையில் ஏற்றி விடுவதும் அதல பாதாளத்தில் இறக்கி விடுவதும் நாவே. எனவே அத்தகைய நாவை பாதுகாப்பது அவசியம். எவர் இறைவன் மீதும் மறுமை நாளின் மீதும் விசுவாசம் கொண்டாரோ அவர் நல்லதை பேசட்டும் அல்லது மௌனமாக இருக்கட்டும் என்று கூறியுள்ளது நபி மொழிகள். மௌனமாக இருந்தவர் வெற்றி பெற்று விட்டார்கள். நாவை அடக்கி வாசிப்போம், வார்த்தையை சுருக்கி பேசுவோம். நாவினால் நலமும் வளமும் பலமும் பெறுவோம். வாஹிர் தவானா வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.